Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காணும் பொங்கல் ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் எடுத்திருக்கோம். இந்த மத்தி மீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மீன் பொடி மீன் தான். இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப சத்து. நம்ம எவ்வளோ பெரிய மீன், எவ்வளோ ஒரு ஆயிரக்கணக்கில் போட்டு மீன் வாங்கினாலும் ஆனால் இந்த மீனில் இருக்க சத்து எதுலேயுமே இருக்காது. அதனால் இன்றைக்கி வந்து வீட்டுக்கிட்ட இது கிடச்சிது, அதனால் வாங்கி இன்றைக்கி காணும் பொங்கல் ஸ்பெஷலுக்கு நம்ம சிம்பிளாக இன்றைக்கி இதை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம மூணு நாள் ஹாலிடேஸ் தான். அந்த மூணு நாள் லீவில் வந்து ஒரு ஒரு நாள் எப்படி எப்படி என்னென்ன பண்ண முடியுமோ அதை அது பண்ணி நம்மளால் முடிஞ்சது வீட்டில் வந்து பண்ணி நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். நாளையிலேருந்து ஆஸ் யூஷுவல் ஆஃபீஸ் ஓடுறது, பசங்க காலேஜ் போடுறது, இது அதுன்னு கரெக்டாக இருக்கும். அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்து இந்த மீனுக்கு வந்து குழம்பும் மீன் வறுவலும். ஏன்னா மீன் வந்து இதில் ஒரு பாதி மீன் போட்டு குழம்பு வைக்க போகிறேன், பாதி மீனை வந்து வறுக்க போகிறேன். இதுதான் இன்றைக்கி நம்ம செய்கிற காணும் பொங்கல் விலாகில் செய்யக்கூடிய டிஷ்ஷஸ். அதுக்கு க மீன் குழம்பு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச டிஷ் தான். என்ன தெரிஞ்சதே திரும்பி போடுறோம்ல. காணும் பொங்கலுக்கு நாங்கள் என்ன செஞ்சு சாப்பிட்றோன்றதை உங்களுக்கு வீடியோவாக வந்து நான் கன்வே பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், தாளிப்பு வடகம், கருவேப்பிலை. இதுதான் இதுக்குரிய இன்க்ரீடியன்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து புளி தண்ணி, எலுமிச்சை சின்ன எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். மூணு வாட்டி தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி மசாலாஸ் அவ்வளோதான். இப்போ இது எப்படி தாளிப்பு செஞ்சிடலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு இந்த தாளிப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது தாளிப்பு ஐட்டம் சேர்த்ததில் வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு கத்திரிக்காவும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ உப்பு கரெலாம் சேர்த்து அந்த லைட்டாக வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து அந்த பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இந்த அடியில் கொஞ்சம் மண் மாதிரி இருக்கும், அதனால் நம்ம கொஞ்சம் லேசாக இருத்துட்டு நிறுத்திக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதித்ததும் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த கொதித்து குழம்பு சுண்டி வரும் பாருங்க, அந்த சமயத்தில் மீன் சேர்த்துட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சாதமும் வெந்துருச்சு. இப்போ வெடிச்சிடலாம். இப்போ குழம்புக்கு இந்த மீனை வந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ வறுக்கிறதுக்கு இந்த மீனை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம என்னென்ன மசாலாஸ்லாம் ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு. அப்புறம் இதில் நான் ஒரு மேஜிக் மசாலா சேர்ப்பேன் எப்போவுமே. என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், சோம்பு அது வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இதுக்கு இதுக்கு கூட லைட்டாக வந்து நம்ம குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா கலந்துட்டு இதை வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதில் லைட்டாக வந்து தண்ணி தெளித்து இந்த அளவு பதத்துக்கு நம்ம கலந்து வச்சுட்டு மசாலாவை இதை வந்து எல்லா மீனையும் இந்த மாதிரி பெரட்டி வச்சுக்கலாம். பெரட்டிட்டு ஒரு அரை ஊர் வரைக்கும் நம்ம இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே நமக்கு குழம்பும் கொதிச்சிரும், இந்த மீனும் நல்லா ஊறி இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்கான பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மீனை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்தான், கலரக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. லைட்டாக இப்படி கலந்து கொடுத்துட்டு அப்படியே விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மீன் வந்து ஊறட்டும் இந்த சூட்டில் அந்த குழம்புலன்ட்டு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்குள்ளே நம்ம மசாலா தடவி வச்சுருந்த இந்த மீன் வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு தவாவில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இதில் வந்து நம்ம சேர்த்து வறுத்துக்க போகிறோம்.
எல்லா மீனையும் இது மாதிரி நம்ம சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மீன் எல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெய் வந்து சுற்றி ஊற்றிட்டு இந்த அளவுக்கு நல்லா ஸ்லோவில் வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயும் ஸ்லோலேயும் மாற்றி மாற்றி வச்சு பொண்ணு வறுவலாக செவுக்கு வச்சு எடுத்தால் நம்மளோட சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக இது கலந்து கொடுத்துட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். மீன் நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ இந்த வந்து திருப்பி போட்டுக்கலாம். நம்ம ஸ்லோலேயே வச்சு செவுக்கு வைக்கும்போது நல்லா முருவலாகவும் உள்ளே நல்லா வெந்தும் கிடைக்கும் நமக்கு. இப்போ மீன் வந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நல்லா முருவலாக சூப்பராக வறுத்துருக்கும் பாருங்கள் மசாலாவோட. அது கூட வந்து நம்ம இப்போ ஒரு முட்டை ஆம்லேட்டும் வந்து சேர்த்து செஞ்சிடலாம். அதுக்கு நல்லா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக உப்பு. இதில் முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை வந்து ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிவிட்டு எப்படின்னு காட்டுறேன். இப்போ இதில் லைட்டாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த முட்டையோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும், அதுக்காக சேர்த்துட்டு இப்போ நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. இந்த மஞ்சத்தூள் இதெல்லாம் உப்பு எல்லாமே நல்லா கலந்து இப்போ இதை வந்து தவாவில் வந்து ரெண்டு ஆம்லேட்டாக நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள் மேலே வந்து தூவிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஆம்லேட் செஞ்சு பாருங்கள் இதே மெத்தடில். இப்போ இதை திருப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்னு. சூப்பரான நம்மளோட முட்டை ஆம்லேட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு ஆம்லேட்டு செஞ்சாச்சு. இதேமாரி மீன் வறுவல், மீன் குழம்பு இன்றைக்கி காணும் பொங்கல் விழாக சூப்பராக நமக்கு இன்றைக்கி வந்து செஞ்சாச்சு. இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் காணும் பொங்கலில் என்னென்ன செஞ்சீங்கன்றதையும் கமெண்டில் கண்டிப்பாக வந்து எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.